சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் தாவிதின் சங்கீதம் கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன் நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும் உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் முகாந்திரமில்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும் உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும் உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும் நீரே என் சிப்பின் தேவன் உம்மை நோக்கி நாள் முழுதும் காத்திருக்கிறேன் கர்த்தாவே உம்முடைய இரக்கங்களையும் உம்முடைய காரூண்யங்களையும் நினைத்தருளும் அவைகள் அனாதி காலம் முதல் இருக்கிறதே என் இள வயதின் பாவங்களையும் என் மிருதல்களையும் நினையாதிரும் கர்த்தாவே உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும் கர்த்தர் நல்லவரும் இருக்கிறார் ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார் சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார் கர்த்தருடைய உடன்படிக்கையையும் அவருடைய சாட்சிகளையும் கை கொள்ளுகிறவர்களுக்கு அவருடைய எல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள் கர்த்தாவே என் அக்கிரமம் பெரிது உம்முடைய நாமத்து நிமித்தம் அதை மன்னித்தருளும் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும் அவன் சந்ததி பூமியை சுதந்திரித்து கொள்ளும் கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார் என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது அவரே என் கால்களை வளைக்கு நீங்களாக்கி விடுவார் என் மேல் நோக்கமாகி எனக்கு இறங்கும் நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாயிருக்கிறேன் என் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகி இருக்கிறது என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்களாக்கிவிடும் என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களையெல்லாம் மன்னித்தருளும் என் சத்துருக்களை பாரும் அவர்கள் பெருகியிருந்து உக்குர பகையாய் என்னை பகைக்கிறார்கள் என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவையும் நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் உம்மை நம்பியிருக்கிறேன் உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவது நான் உமக்கு காத்திருக்கிறேன் தேவனே இஸ்ரவேலை அவனுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி மீட்டுவிடும்